எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டு போட்ட வீடியோவில் மிஷின் எப்படி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை எப்படி ஓட்டணும், அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த நட்டை லூஸ் பண்ணணும், எந்த நட்டை டைட் பண்ணணுங்கிற விவரத்தை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தொழில் வந்து சில பேர் வந்து கேட்குறாங்க, சார் லாபம் இருக்கா இல்லையா, இல்லை லாபம் எந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கணும், இதில் எப்படி ஓட்டினா நமக்கு லாபம் வரும் அப்படிங்கிற கேள்வி நிறைய கேள்விகள் வருது. எந்த ஒரு தொழிலையுமே வந்து கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது, இஷ்டப்பட்டு செய்யணும். இஷ்டப்பட்டு செஞ்சாதான் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு லாபம் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து எல்லாரும் தொழில் போவாங்க, எல்லாரும் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போய் ஒரு வாரத்துலேயே வந்து அந்த வேலை உங்களுக்கு செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். நீ ஒரு வேலைக்கு போகும்போது அந்த வேலை வந்து செட் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதம் ஆகும் வேலைன்னு எடுத்துக்கிட்டாவே. நீ ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு டீ கடை வைக்கிறீங்க, ஒரு மளிகை கடை வைக்கிறீங்க, ஒரு பேக்கரி வைக்கிறீங்க, நீங்கள் எது வச்சாலும் உடனே வந்து உங்களுக்கு பிக்கப் ஆகி வச்ச அன்றைக்கே வந்து உங்களுக்கு ஓஹோன்ட்டு போயிடாது. டீ கடை வச்சு ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால்லாம் ஓடாது. ஒரு நாளைக்கு 2 டீ 3 டீ ஓடுறதே பெருசு. ஏன்னா நீங்கள் டீ கடை இருக்கிறது 4 பேர்த்துக்கு தெரியணும், நீங்கள் டீ நல்லா போடணும், டேஸ்ட்டாக கொடுக்கணும், எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த தொழில், இந்த மிஷின் எடுக்கிறவங்க மிஷின் எடுத்துகிட்டு போனால் போன அன்னைக்கே லாபம் வரும், நீங்கள் எடுக்கிற 50 கிலோ 100 கிலோ லாபம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறதெல்லாம் தப்பு. முதல்ல வந்து இது என்ன தொழில், இது நம்ம எப்படி செய்யணும், இதில் என்ன வருமானம் இருக்குது அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு சில பேரெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு 50 கிலோ ஓட்டுறாங்க, சார் என்ன சார் எனக்கு லாபம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. 50 கிலோ 100 கிலோ நீங்கள் என்ன பண்ணிட முடியும்? இப்போ 100 கிலோ நாங்கள் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், பிரித்து கொடுத்தா 8000 ரூபாய்க்கு திருப்பி தர்றோம். சரிங்களா? இதில் 3000 ரூபா வருது உங்களுக்கு. டிரான்ஸ்போர்ட்டு வேஸ்டேஜு 500 ரூபா கழிங்க, கரண்ட்டு பில் எல்லாம் 2500 ரூபா. இந்த 2500 எங்களுக்கு பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாவது நீங்கள் எவ்வளோ நாளாக ஓட்டி இருக்கீங்கன்னு பாருங்கள். 100 கிலோ வந்து 2 நாளில் ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, 3 நாளில் ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு வாரம் பூரா ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு மாதம் பூரா ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு மாதம் பூரா ஓட்டுறவங்கள விட்டுருங்க, சரிங்களா? ஒரு வாரம் பூரா ஓட்டுறவங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்ட் டைம் தான் வேலை பார்க்குறாங்க. ஸோ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தான் ஓட்டுறேன், ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஓட்டுறேன், எனக்கு வந்து ஒரு 20 கிலோ ஒரு நாளைக்கு ஓட்டுறேன், எனக்கு 5 நாள் நான் ஓட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஓட்டினாலே நீங்கள் வந்து 100 கிலோ ஓட்டினாலே உங்களுக்கு வந்து 2500 லாபம் கிடைக்குது. நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஓட்டினா செலவெல்லாம் போக, அதுவும் 5 மணி நேரம் ஓட்டினாலுமே. அப்போ நீங்கள் 10 மணி நேரம் ஓட்டினீங்கன்னா வாரம் உங்களுக்கு 5000 ரூபா கிடைக்கும்.
5 மணி நேரத்துக்கு 2500 ரூபா ஒரு வாரத்துக்கு வருது. அப்போ நீங்கள் 10 மணி நேரம் ஓட்டிங்கன்னா வாரம் 5000 ரூபா, மாதம் 20,000 ரூபா. இதுதான் இந்த தொழில். நம்ம வந்து உட்காந்து வேலை செய்யணும். சில பேர்த்துக்கு புதுசாக மிஷின் எடுத்துக்கு உட்கார முடியாது. என்ன சார் நீங்கள் உட்காந்துட்டு எத்தனை நேரம் உட்காந்துருக்கிறது அப்படின்னு உட்காந்துட்டு ஹெட்ஃபோனை மாட்டிக்கிங்க, வேலை செய்யுங்க. ஸோ இது ஒரு பெரிய வேற்றுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதாவது இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து வாரம் வந்து ஒரு ரொம்பலாம் வேணாங்க, ஒரு 150 கிலோ வாரம் ஓட்டுறீங்க. ஒரு நாளைக்கு வந்து 30 கிலோவே போடுங்க, 5 நாள் மட்டும் ஓட்டுங்க. 5 3 5, 150 கிலோ. 25 ரூபாய் கிலோவுக்கு போடுங்க. 150 × 25, செலவெல்லாம் போக நான் சொல்கிறேன், 3750 ரூபா கிடைக்கும். 4000 ரூபா ஆவரேஜ் கிடைச்சிக்கங்க. வாரம் 4000 ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன மோசமாக போச்சு? நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போனால் 4000 ரூபா வாரமான கொடுத்துட்றாங்களா? இங்கே திருப்பூர்லேயே வந்து அவ்வளோ சம்பளம் கிடையாது. நீங்கள் அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் வந்து 1500 2000 தான் இருப்பாங்க. இது வாரம் வீட்டில் இருந்துட்டு 4000 ரூபா நீங்கள் பார்க்கலாம். இதே வந்து எங்ககிட்ட கொடுக்கும்போது, இதே நீங்கள் வெளியே விற்கும்போது இன்னொரு 25 ரூபா சேர்த்து வைங்க கிலோக்கு. இன்னொரு 25 ரூபா 20 ரூபா வைங்க. 150 ரூபாய்க்கு 20 ரூபா வைங்க. வெளியே மார்க்கெட்டிங் வெறும் 150 கிலோ. ரொம்பலாம் நீங்கள் வியாபாரம் பண்ண வேணாம். 150 கிலோ நீங்கள் பண்ணுங்க. 150 கிலோக்கு எவ்வளோ வரும் லாபம்? இதில் 25 ரூபா வந்துடுது, எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா. நீங்கள் 80 ரூபா 100 ரூபாய்க்கு ஆவரேஜாக வைங்க. அதில் ஒரு 3000 ரூபா வரும். 3750 ப்ளஸ் ஒரு 3000, 6750 ரூபா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரும். இன்ட்டு 4, 27,000 உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு லாபம் வரும். நான் சொல்கிறது கம்மியாக போட்டிங்கன்னா, கம்மியாக போட்டாலுமே நீங்கள் வெளியே கொடுக்கும்போது, வெளியே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, auto spare parts, workshop, bike showroom, car showroom, petrol bunk, tiles கடை, ஜேசிபி ஓட்டுறவங்க பண்ணுறாங்க. இங்கே கோயம்புத்தூர் க்ரஷர் இருக்குது. க்ரஷரில் இந்த நூல் வேஸ்ட்டு தான் வாங்குறாங்க. இங்கே கோயம்புத்தூர், சோமனூர், மங்களம், காரணம்பேட்டை, கருமத்தம்பட்டி, அன்னூர் அந்த சைடு எடுத்தீங்கன்னா க்ரஷர் இங்கே நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 500-600 க்ரஷர் இருக்குது. அந்த க்ரஷருக்கு பூரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட்டு தான் வந்து நிறையா போகுது. இப்போ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டன் 3 டன் க்ரஷருக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இதே நீங்கள் வந்து அந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை சைடு எடுத்தீங்கன்னா சூ கம்பெனிக்கு இது போயிட்டுருக்கு. அதுக்கு அந்த பக்கம் மட்டும் க்ரஷர் நிறைய இருக்குது. உளுந்தூர்பேட்டை தாண்டிங்கன்னா அந்த ஊர்லேயும் இதுதான் இந்த நூல் தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க க்ரெஷரில். ஸோ நீங்கள் என்னென்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஏரியாவில் பூரா உங்களுக்கு யூஸ் ஆகுது, நிறைய பல்காக யூஸ் ஆகுது. இது வந்து எங்கே விற்கிறது நீங்கள் தெரியலங்கிறீங்க. இது வந்து எங்கிட்ட BUYBACK கொடுக்குறவங்களுக்கு நான் வந்து இதை பற்றி பேசவே இல்லை. BUYBACK வந்து லேடிஸ் கொடுக்குறாங்க, ஒரு சில ஜென்ஸ் வயசானவங்க முடியாதவங்க கொடுக்குறாங்க. ஸோ அவங்க தான் வந்து என்கிட்ட BUYBACK கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து இளைஞர்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நான் இதில் சம்பாதிக்கணும், எனக்கு நான் வேலை செய்யணும், நான் வேலை செய்யறதுக்கு உறுதியாக இருக்கிறேன், எனக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வந்து அவங்களுக்கு இது செட் ஆகும். சரிங்களா? நான் ஹார்ட் ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நான் சொல்கிற ஐடியா, நான் சொல்கிற விளக்கங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து அந்த ஐடியா இல்லை, நான் பைபேக்கே கொடுக்குறவங்களுக்கு உங்களுக்கு நார்மல், அதில் எந்த ஒரு நீங்கள் அதுக்கு வேலை செய்யணும். நீங்கள் BUYBACK கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து 10 மணி நேரம் வேலை செய்யலாம். காலையில் 9 டு நைட் 9 வரைக்கும் வேலை செய்யலாம். நீங்கள் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு வேலை செய்யலாம். ஏன்னா உங்கள் வீடு, உங்களோட தொழில். அப்படி வேலை செய்கிறவங்களுக்கு லாபம் வரும். இந்த தொழில் நீங்கள் முழுசாக கற்று முடிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது நீங்கள் ஒரு 500 கிலோவது நீங்கள் ஓட்டி முடிக்கணும். ஒரு 500 கிலோ ஓட்டுனீங்க அப்படின்னா தான் நீங்கள் எந்த அளவுக்கு ஓட்டுறீங்க, உங்களோட ஓட்டுறோட பக்குவங்கள், அந்த மிஷினோட உங்களுக்கு உங்கள் கைக்கு செட் ஆகும். அப்போ நீங்கள் அப்படி ஓட்டணும், ஓட்டி பழகணும்னா நீங்கள் குறைஞ்சது வந்து ஒரு 500 கிலோ நீங்கள் ஓட்டினா தான் உங்களுக்கு வந்து எப்படி ஓட்டணும், எந்த ஓட்டினா எந்த அளவுக்கு லாபம் வரும், இது மிஸ்டேக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு எப்படி என்ன வழி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த ஒரு நீங்கள் 500 கிலோ ஓட்டும் போது உங்களுக்கு ஒரு அனுபவங்கள் தெரியும். ஸோ அதனால் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உழைப்பு தான் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம், நூல் கொடுத்துட்ருக்குறோம், நூல் எடுத்துட்ருக்குறோம், துணி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், எல்லாமே மெட்டீரியல் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லோரும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது பூரா நம்ம மெட்டீரியல் தான். நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நாங்கள் மெட்டீரியல் ஃபுல்லாக கொடுத்துருவோம், நீங்கள் ஓட்டி கொடுத்தா சரின்னு. இது பூரா எங்கள் மெட்டீரியல் 50 50 போட்டு பண்டல் போட்டு வச்சுருக்கிறோம். இதெல்லாம் இனிமேல் பண்டல் போடணும், இதெல்லாம் பண்டல் போடணும். இது நாங்கள் 50 50 பண்டல் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து எங்களோட மெட்டீரியல். இதெல்லாம் நூல் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இனி பாரு, இப்போ ஸ்கூல் சீசன் முடிஞ்சுது, இனி பூரா இது பூரா நீ அடுத்த மாதம் ஒரு மாதம் 2 மாதத்துல வந்து நூலே இல்லாமல் போயிடும். இப்போ ரேட்டு கம்மியாக போயிட்டு இருந்தது. நான் ரேட்டு கம்மியானாலும் நான் உங்கள் எல்லாத்துக்கும் வந்து நான் அதே ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். நான் சொன்ன ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கேன், 80 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. இனி இந்த ஒரு இப்போ இந்த ஸ்கூல் டைம் முடிஞ்சுது அப்படின்னா சீசன் முடிஞ்சுது இதோட. நீ ஸ்கூல் டைம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் டிமாண்ட் ஆகி போயிடும். ஏன்னா நீ பிரிக்கிறதுக்கு ஆள் இருக்காது, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, பிரிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் 2 மாதம் அது பேர் டோட்டல் எல்லாமே நமக்கு ஸ்டாக் ஆயிரும், ஸ்டாக்கெல்லாம் கிளியர் ஆயிரும். இது வந்து நாங்கள் மெட்டீரியல் கொடுக்குற மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா நூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கலரெல்லாம் மிக்ஸ் பண்ணி உதறி செக் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்கள் எடுத்துருவோம். இந்த மாதிரி போட்டு வச்சுருவோம்.
இதெல்லாம் எங்கள் மெட்டீரியல். இதான் நூல் பார்த்துக்குங்க, இதெல்லாமே நூல் தான். இங்கே அங்கே இது இந்த பக்கம் இது பூரா வந்து நூல் தான். மேலே வரைக்கும். இதில் அடுத்த மாதம் வந்து காலியாயிரும், இன்னும் ஒரு மாதம் தான். இந்த மாதிரி வந்து நாங்கள் கொடுத்து நூல் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து எதுக்கும் வந்து ஒரு சில நிறுவனங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்கிட்டலாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பயப்படுறாங்க. ஸோ அந்த பயமெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நாங்கள் வந்து கரெக்டாக 100% கரெக்டாக கொடுத்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாடிக்கையாளருக்கு முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இவங்க தான் வந்து கரெக்டாக வந்து போட்டிருக்காங்க, பேர் எழுதி போட்டிருக்காங்க. இப்போ எல்லோரும் கரெக்டாக பேர் எழுதி போடுறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பண்டல் கணக்கு தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி இங்கே வர்றவங்க எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஒரு பண்டலுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, 100 கிலோக்கு 4 பண்டலாக போடுறாங்க. நல்லா அமுக்கி போன இதெல்லாம் 60 கிலோ பண்டல், 60 கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு பண்டல் போடலாம். இங்கே பாருங்க, இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 பண்டல் 100 கிலோ, 100 கிலோக்கு 4 பண்டல் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பண்டல். 15க்கு வர, ஏய் ப்ளஸ் வா, கீழே இருக்கும் பாருங்க. இதெல்லாம் 15 கிலோ கையில் அழகு இது கம்மி. இதெல்லாம் பண்டல் போட்டால் டிரான்ஸ்போர்ட்டில் சார்ஜ் எச்சா தான் வரும். சரி, மேலே போடும். இந்த 4 பண்டல் 100 கிலோ வெயிட் போட்டோம், 90 கிலோ தான் வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 700-800 வந்திருக்குது. 4 பண்டலுக்கு அவ்வளோ போட்டால் கட்டுப்படி ஆகாதுங்க. நான் 100 கிலோவுக்கு வந்து 2 பண்டல் அவ்வளோதான், அதுக்கு மேலே வந்து பண்டல் போடக்கூடாது. 2 பண்டல்லையே வந்து நம்ம இது பண்ணிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் காசு மிச்சமாகும், எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பண்ணுறது எல்லாமே நம்ம வாடிக்கையில் பண்ணுற தப்பு அதுதான். 50 கிலோனா 2 பண்டல் போடுறீங்க, 100 கிலோனா 4 பண்டல் போடுறீங்க. கேட்டோம்னா சார் எங்களால் அமுக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னால் அமுக்க முடியலங்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கீழேருந்து அமுக்கி அமுக்கி கொண்டு போகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு மூட்டைக்கு 60 கிலோ பிடிக்கும். அவங்க கிலோ கணக்கு வாங்குறதுல ஒரு பண்டல் கணக்கு தான் வாங்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் பண்டல் கணக்கில் போட்டுக்குங்க, நீங்கள் வந்து கிலோ கணக்கில் போட வேணாம். ஒரு பண்டலுக்கு இவ்வளோ தான் இருக்குது, சரிங்களா? இது நம்ம வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்ல வேண்டிய கருத்து, நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லிட்டேன். இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் புதுசாக வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு இதில் என்ன லாபம் இருக்குது, இது வந்து எங்கே விற்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இது வந்து மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா, பாக்கெட் போட்டு எப்படி விற்கலாம், என்ன விலையில பாக்கெட் போட்டு விற்கலாம், ஒரு பாக்கெட் என்ன ரேட்டு, அந்த ஒரு பாக்கெட்டில் எத்தனை கிராம் போடலாம், எத்தனை கிராம் பாக்கெட் போட்டு என்ன விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நான் வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு போடுற வீடியோவில் என்னென்ன தகவல், நாளைக்கு எவ்வளோ போடலாம், அது போட்டு எவ்வளோக்கு விற்கலாம், அந்த கவர் பேக்கிங்கெல்லாம் உங்களுக்கு கவரோட சைஸு எல்லாமே என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நாளைக்கு வந்து அதோட இதோட இன்னும் லாபம் என்ன வரும், என்ன விலைக்கு விற்கலாம், என்ன கடையில் என்ன விலை கடையில் வாங்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நான் வந்து இந்த அதோட ரேட்டு வித்தியாசம் சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து முழுக்க முழுக்க BUYBACK எடுத்துகிட்டு இருக்கேன். BUYBACK எனக்கு போயிட்டு தான் இருக்குது. எனக்கு BUYBACK வேண்டாம், எனக்கு வெளியே நான் சேல் பண்ணுறேன், எனக்கு வெளியே சேல் பண்ணுறதுக்கு எனக்கு திறமை இருக்குது, எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு வயசு இருக்குது, நான் வெளியே போய் வெளியே வீதி வீதியை கடை கடையை எனக்கு சுற்றுறதுக்கு என்னால் முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் இந்த கருத்தை சொல்கிறேன். அதனால் வந்து நான் BUYBACK எடுக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். 100% நான் BUYBACK எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் BUYBACK எடுத்துகிட்டு இருக்கேன். இது பூரா BUYBACK எடுத்த நூல் தான் பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இது பூரா BUYBACK எடுத்த நூல் தான். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 300 டன் நான் நூல் வச்சுருக்கேன். பூராமே வந்து BUYBACK எடுத்த நூல் தான். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியது, இப்போ வரைக்கும் நம்ம BUYBACK போயிட்டுருக்கு. அதனால் வந்து நாங்கள் வந்து இது நம்ம விற்கிறவங்களுக்காக தான் நம்ம இதோட அதிகமாக நம்ம லாபம் வேணும், நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நான் வந்து இந்த வெளியே மார்க்கெட்டிங் பண்ணுற விஷயத்தையே நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே. நாளைக்கு வந்து நூல் எந்த பாக்கெட்டில் என்ன விலைக்கு விற்கலாம், எத்தனை கிராம் போடலாம், எத்தனை கிராம் போட்டு என்னென்ன விலைக்கு விற்கலாங்கிறத நாளைக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.